சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
முதல்வருக்கு நன்றி தெரிவித்த ஐடி விடுதி மற்றும் பிஜி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர். தமிழ்நாடு ஐடி விடுதி மற்றும் பிஜி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் எளிமை ஆளுமை திட்டத்திற்காக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சென்னையில் தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் அச்சங்கத்தின் தலைவர் ஏ சீதாராமன், செயலாளர் ஆர் வி சுப்பையா, பொருளாளர் ஜி கார்த்திக், துணைத் தலைவர்கள் ஆர் சீனிவாசலு, லாகா சீனிவாசலு, துணை செயலாளர்கள் பி சின்னராஜா மற்றும் எம் என் சுப்ராயன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு நேரிலே சந்தித்து மகிழ்வுடன் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கினோம். உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இது எங்களுடைய ஏழு எட்டு வருட போராட்டம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் தவறுதலாக இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தினால் நாங்கள் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆட்பட்டு, பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆட்பட்டு, பல துறைகளால் கால்பந்து போல பந்தாடப்பட்டு ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். இன்றைக்கு அதிலிருந்து விடுபட்டு இந்த எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலம் எங்கள் வாழ்வில் ஒளிதீபம் ஏற்றி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
மேலும் இந்த நிகழ்வின் பத்திரிகையாளர் சந்திப்பில் அச்சங்கத்தின் தலைவர் ஏ சீதாராமன் அவர்கள் பேசுகையில், இது எங்களின் எட்டு வருட போராட்டம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தினால் நாங்கள் பெரும் நெருக்கடிகளுக்கு ஆளாக்கப்பட்டோம். பல துறைகளால் நாங்கள் கால்பந்து போல் பந்தாடப்பட்டு பல இன்னல்களுக்கு தள்ளப்பட்டோம். இன்று தமிழக முதல்வரின் எளிமை ஆளுமை திட்டத்திற்காக எங்கள் நன்றியை அவருக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று கூறினார்.